Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எந்த ஒரு சூழ்நிலையிலும் கவலை கொள்ளாதே, பயப்படாதே. இப்படிப்பட்ட நிலையிலும் என்னை நினைத்த மறுகணமே நான் உன் முன் வந்து நிற்பேன். அப்படிப்பட்ட உறவுதான் நான். உனக்கு அதை தாங்கும் வலிமையும் பிரச்சனையையும் எதிர்கொள்ளும் தைரியத்தையும் நான் உன் வாழ்க்கையில் கொடுப்பேன். என்னுடைய வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வேண்டுமானாலும் வரட்டும், ஆனால் உன்னுடைய தைரியத்தையும் உன்னுடைய துணிச்சலையும் ஒரு பொழுதும் நீ விட்டுவிடாதே. யார் உன்னை பயமுறுத்தினாலும் சரி, பார்த்து கொள்வேன், எனக்கு எனக்கெல்லாம் தெரியும் என்று தைரியமாக சொல்லி அந்த இடத்திலிருந்து நகர்ந்து வந்து விட வேண்டும். உன் வாழ்க்கையில் எல்லாவற்றுக்கும் நீ பயப்படுகிறாய் என்ற ஒரே ஒரு காரணத்தினால்தான் உன்னை எல்லோரும் தலை நிமிரவே விடாமல் ஏதேதோ பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். யாரையும் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு இடத்திலும் சேர விடாதே, உன் வாழ்க்கைக்குள் நுழைய விடாதே. உன்னை பயமுறுத்தும் எந்த நபருக்கும் உன் வாழ்க்கையில் இடத்தையும் கொடுக்காதே. யார் உன்னை பயமுறுத்துவது? உனக்கு நெருக்கமானவர்கள் உனக்கு என்ன சொன்னால் பயம் வரும், என்ன சொன்னால் உன் வாழ்க்கையில் நீ செய்து கொண்டிருக்கும் விஷயங்களை அப்படியே நிப்பாட்டுவாய். இப்படியெல்லாம் தெரிந்தவர்கள்தான் உன்னை பயமுறுத்துவார்கள். சரிதானே நான் சொல்வது? அப்படி இருப்பவர்களிடம் உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் சந்தோஷமோ இல்லை, சந்தோஷம் இல்லை, கவலையோ, எது நடந்தாலும் சரி, அதை யாரிடமும் சொல்லவே சொல்லாதே. உன் வாழ்க்கையில் நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கும் நபர் இங்கே யாரும் கிடையாது. உன் வாழ்க்கை எப்பொழுது வீணாகும், உன் வாழ்க்கையில் எப்பொழுது நீ சங்கடங்களை சந்திப்பாய், இப்படித்தான் எல்லோரும் நினைக்கிறார்களே தவிர நீ நன்றாக இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் நீ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாய், நீ கஷ்டத்திலிருந்து நீ மீள வேண்டும் என்பது இங்கே யாரும் நினைக்கவே இல்லை. சரிதானே நான் சொல்வது? உன் வாழ்க்கையில் இப்படித்தானே நடக்கிறது. உன் வாழ்க்கையை முழுமையாக அறிந்தவன் தான் நான். என்ன நடக்கிறது உன்னை மட்டுமல்ல, உன்னை சுற்றி இருப்பவர்களையும் முழுமையாக தெரிந்தவன் தான் நான். இந்த சாய் உன்னை நான் என்னுடைய கண்ணுக்குள் வைத்து பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன். அப்பப்போ வந்து உன்னிடம் அனைத்து விஷயங்களையும் சொல்கிறேன் என்றால் என்னுடைய குழந்தை ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். யாருடைய கெட்ட விஷயமும் அவளுக்கு எந்த ஒரு தொந்தரவையும் கொடுத்துவிடக் கூடாது என்று தான் நான் ஒவ்வொரு முறையும் என்னுடைய குழந்தைகளை காப்பாற்றிக் கொண்டு என்ன நடக்கிறது அது ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். என்னுடைய அழகான உறவுக்கு நிச்சயமாக எல்லாமே அழகாகத்தான் நடக்கும். கவலை இல்லாமல் இரு. எல்லாவற்றையும் இனி எல்லாம் எவ்வளவு அன்பாக உனக்கு கிடைக்கும், உனக்கு தேவையானது கிடைக்கும் என்று இனி நீ பார்த்து கொண்டே இரு. உனக்கு நான் எவ்வளவு நல்ல விஷயங்களை செய்ய போகிறேன் என்று என்னுடைய குழந்தைக்கு இனி எல்லாமே சுப காரியமாகவே சுப செய்தியாகவே கிடைக்கும்.
சுப விஷயங்களாகவே நடக்கும். யாருக்காகவும் எதற்காகவும் எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் இனி செய்து கொண்டிருக்கும் விஷயத்தை விட்டு விடாதே. உன்னை பயமுறுத்தினால் நான் பார்த்து கொள்கின்றேன். எல்லாவற்றையும் இன்று சொல்லி நீ தைரியமாக அனைத்து விஷயங்களையும் செய். நான் இருக்கும் பொழுது கவலை வேண்டாம். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.